உனக்கெல்லாம் கோலம் போட தெரியுமாமான்னு. நல்லா போடுவேங்க அத்தை அப்படின்னு. சரி வெடிகாலம் எந்திரிச்சு கோலம் போட்டுருமான்னு சொன்னா இவ போய் வாச தெளிச்சு கோலம்னு எழுதி வச்சுட்டாவா சார்.
கோலம் எழுதி வச்சிட்டாங்களா?
இனிய பெங்கால் நல்வாழ்த்துக்களா? என்னையா வெஸ்ட் பெங்காலுக்கெல்லாம் நல்வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாங்க?
சூப்பர் கோலத்தை பாருங்க.
கோலம்னு எழுதி வச்சுட்டு வந்துட்டா.
கரெக்டா 8 மணிக்கு எந்திரிச்சு வந்து 5ஆம் நாள் வந்து, அத்தை எனக்கு ஏதாவது உட்காந்துக்கிட்டு செய்யற வேலை கொடுங்களேன், அப்படியே பலார்னு அரைஞ்சிடலாமான்னு வந்து நான் 5 மணில இருந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவன் 8 மணிக்கு வந்து எனக்கு உட்காந்துக்கிட்டு வேலை செய்ய கொடுக்கணும்னா நான் என்ன வேலையை கொடுக்கறது?
சூப்பர் குடும்பம்னு நினைச்சேன், சூப்பர் சூப்பரா எனக்கே கத்து கொடுப்பாங்க போல தெரியுதே.
இப்போ உங்களோட மாமியாரையும் இந்த மாமியாரும் கம்பேர் பண்ணுங்களேன். இப்போ இவங்க எப்படி இருக்காங்க, அவங்க எப்படி இருக்காங்க? நீங்க ஒரு விஷயத்த சொன்னா
அவங்க தங்கமா இருக்காங்க சார், இவங்க சிங்கமா இருக்காங்க சார்.
காலையில எந்திரிச்சோன்ன எனக்கு ஒரு டெஸ்ட் வைப்பாங்க. கண்ணை தொடச்சிக்கிட்டே வந்து வாசப்படி பார்ப்பாங்க. வாசப்படியை பார்த்து நான் கோலம் போட்டேனா அப்படின்னு அவங்க பார்ப்பாங்க.
என்னம்மா ஏத்த நீங்களும் திருப்பி கூட்டிட்டு? இல்ல எனக்கு ஒரு கூட்டம் போல இருந்துச்சு, அதனால கூப்பிட்டேன். நான் கூட்டிட்டு இல்லம்மா, அதெல்லாம் ஏன் நீ ஏன் ஃபீல் பண்ற? நீ போ டிவி பாரு.
ஓ, அப்படியே ஆப்போசிட் நடக்குது.
ஆமா, போய் உட்காந்துக்குவாங்க. அத்தை காப்பி போட்டீங்களா எப்படி நானே ஊத்தி கொண்டாந்து அவங்க கையில
அடியே கண்ணா பின்னா அலையிற கண்ணாமணி ரெண்டையும் தோண்டி கையில கொடுத்து போடுவேன். ஆமா
கொடுக்கணும். அதுக்காண்டி காப்பி போட்டீங்களான்னு வேற ஒரு 4 தடவை கேட்பாங்க.
நீங்க என்னைக்கு மருமகளா நடந்து கொள்வீங்க?
இல்ல சார்,
வாய்ப்பு இல்லையா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
வாய்ப்பு இல்லையா?
என்னம்மா?
அப்ப மாமியா கொடுமையை ஆரம்பிக்க வேண்டியதா சார்.
ஓகே, உங்களோட கனவு லட்சியம் என்ன?
சின்ன வயசுல இருந்து நல்லா பாடணும், நல்லா பாட்டுல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு. டான்ஸ்லயும் வந்து நல்லா ஏதாவது ஒரு பாட்டு போட்டா தானா கை கால் ஆட ஆரம்பிச்சிரும்.
ஏன் அவங்க நிறைய ஆசை லட்சியம்லாம் இருக்காங்க, கனவு இருக்கு, அவங்க டான்ஸ் ஆடணும், சிங்கிங் காம்படிஷன் போகணும் மாதிரி, ஏன் வேணாம்னு சொல்றீங்க?
பெரிய எதுவும் சரியா வராது இல்ல, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் குடும்பத்தை தானே பாத்துக்கணும்.
ஒரு பொண்ணை வந்து 4 சவுத்துக்குள்ள அடைக்க கூடாதுன்னு தான் இங்க பல தலைவர்கள் போராடி இருக்காங்க. மீண்டும் அவங்கள வீட்டுக்குள்ள அடைச்சிடாதீங்க, 4 சவுத்துல அடைச்சிடாதீங்க, அதான் முக்கியம்.
பையனை கூட்டிட்டு போய் வேப்பல அடிக்கணும் போல இருக்குது, நீ சிரிக்காத ஆத்தா.